எப்போவுமே நம்ம என்ன வாங்க போகிறோமோ அதை தவிர மற்ற எல்லாமே பார்த்துக்கிட்டு இருப்போம். இன்றைக்கும் அதே கதை தான் நடந்துச்சு. நான் வாங்க போனது என்னமோ வேறு மரம், ஆனால் பார்த்தது எல்லாமே ரோஸ் செடியை பார்த்துட்டே இருந்தேன். அந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பூக்களை பார்த்தாலே விட்டுட்டு வர மனசு இருக்காது. அதே மாதிரி தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து டைம் ஆகுது சீக்கிரம் வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. சரி இதுக்கு மேலே பார்த்தோன்னா டெரர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான செடிகளை மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கு வந்து ரொம்ப வித்தியாசமான பழங்கள்லாம் வைக்கணும் அப்படின்ட்டு ஆசை. அதாவது ஸ்டார் ஃப்ரூட், ராமர் சீதா இந்த மாதிரி செடிகளை கேட்டேன். அவங்க எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே ராஸ்பெரியை கொண்டு தந்தாங்க. சரி பரவாயில்லையே இதையும் வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஹைப்ரிட் பார்த்தீங்கன்னா பழங்கள்ல தான் இருக்குன்னு பார்த்தா பூக்கள்லையும் நிறையா வந்துருச்சு. இது வந்து நாட்டு செம்பருத்தியா அப்படின்னு கேட்டேன். ஆனால் பூ கொஞ்சம் பெருசாக இருக்கு அப்படின்னு. இல்லை இது ஹைப்ரிட் பூ அப்படின்னாங்க. ஆனால் இது வந்து நம்மளுக்கு எந்த ஒரு மருத்துவ குணமோ, நம்ம இப்போ நார்மலாக நாட்டு பூவெல்லாம் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட முடியாது. இது இலைகளுமே யூஸ் ஆகாது, அழகுக்கு வச்சுக்கலாம். தோட்டத்தில் போய் செடி எல்லாமே வச்சுட்டு என்ன விளைஞ்சிருக்குன்னு சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு செடி பழம் மட்டும்தான் காய்ச்சிருந்துச்சு. எல்லாமே பூவாக இருக்குது. காய்கள் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இப்போ தான் விளைஞ்சிக்கிட்டு வருது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், லேடிஸ் எல்லாமே பூவை பார்த்தா விடுவோமா. தோட்டத்தில் நிறையா பூ வந்து பூத்துருந்துச்சு. சரி பூக்களை பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பறிச்சுட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே பசங்க வந்து மேகி கேட்டாங்க. நார்மலாக மேகி கொடுக்குறத விட வெஜிடபிள் சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எப்போவுமே வெஜிடபிள் கொஞ்சமாக இருந்தால் நான் கிச்சனில் வச்சே கட் பண்ணிடுவேன். அதுவும் வேலை வந்து குயிக்காக முடிக்கணும் அப்படின்னா கிச்சனில் வச்சே கட் பண்ணுவேன். இல்லை கொஞ்சம் மெதுவாகவே செய்யும், அதாவது ஈவினிங் சமைக்கிறோம் அப்படின்னா நான் பசங்களோட பேசிட்டே அப்படி ஹாலில் உட்காந்து தான் கட் பண்ணுவேன். அதில் நம்மளுக்கு டைம் போகிறதும் தெரியாது, பசங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரியும் இருக்கும். என்ன மாதிரியே பேசிட்டே காய் கட் பண்ணலாம் அப்படின்ட்டு யாரெல்லாம் இப்படி ஹாலில் வச்சு கட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். பாப்பா நான் கட் பண்ணுறதை பார்த்தோன்னே அம்மா நானும் ஹெல்ப் பண்ணுறமா அப்படின்னு வந்துட்டா. வீட்டில் வந்து எனக்கு பாப்பா நல்லா ஹெல்ப் பண்ணுவா. துணி காய போடுறது, துணியை மடித்து வைக்கிறது, டிஷ்வாஷர்லேருந்து பாத்திரத்தை எடுத்து அடுக்கிறது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் கமெண்டில் சொன்னீங்க பாப்பாவுக்கும் வேலைகள் சொல்லி கொடுங்க அப்படின்ட்டு. எல்லா வேலையுமே அவள் செய்வா. நீங்களுமே ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சொல்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.